விலையோ மிக குறைவு, சத்துக்களோ பாதாம் பிஸ்தா எல்லாம் தோத்துடும். வேற ஒண்ணும் இல்லங்க, இந்த உலர் திராட்சை தான். பயன்களை நீங்களே பாருங்கள். உணவு குணம்தான் மருந்து. குறிப்பாக இயற்கையாக கிடைக்கும் உணவுகளில் நிறைந்திருக்கும் சத்துக்களே நம் உடலுக்கு தேவையான நலத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அளிக்கின்றன. அப்படியான ஒரு சிறப்பான பொருள்தான் உலர் திராட்சை. சிறியதாக இருந்தாலும் இதில் அடங்கியிருக்கும் சத்துக்கள் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் ஏராளமான உடல் நல நன்மைகளை வழங்குகின்றன. உலர் திராட்சையின் முக்கிய நன்மைகள்: ஆண்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும், உடலுக்கு தேவையான எரிசக்தியை வழங்கி நாள்தோறும் பணிகளை சுறுசுறுப்பாக செய்ய உதவுகிறது. உடல் சோர்வு, பலவீனம் போன்றவற்றை தடுக்கும். மூளை செயல்பாடு மேம்படும். உலகளவில் மருத்துவர்கள் உலர் திராட்சையை நியூரோ புரொடெக்டிவ் உணவாக பரிந்துரைக்கின்றனர். நினைவாற்றல், கவனம் செலுத்தும் திறன், ஞாபக சக்தி போன்றவற்றை அதிகரிக்கும். மன அழுத்தத்தை குறைக்கிறது. இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் புற அழுத்தங்களால் ஏற்படும் மன அழுத்தம், மன சோர்வு போன்றவற்றை குறைக்கிறது. இதய நோய் தடுக்கும். உலர் திராட்சையில் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறது. இதில் பருத்தீரல் உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. உடல் வலிமை அதிகரிக்கும். புரதச்சத்து மற்றும் கனிம சத்துக்கள் நிறைந்திருப்பதால் தசைகள் வலுவடையும், உடல் உறுதியடையும். செரிமானத்திற்கு உதவுகிறது. மலச்சிக்கல், அமிலத்தன்மை, வயிற்று உளைச்சல் போன்ற பிரச்சனைகளை நீக்கி செரிமான சக்தியை மேம்படுத்துகிறது. பெண்களுக்கு இளமையை பேணும். உலர் திராட்சையில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் விட்டமின் சி, இ சருமத்திற்கு புத்துணர்வு அளித்து வயது மூப்பை தடுக்க உதவுகிறது. இரத்த சோகை நீங்கும். இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து இரத்த சோகையை குறைக்கிறது. கோளாறு இல்லாத மாதவிடாய் சுழற்சி. மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் இரத்தப்போக்கு, உடல் வலி, மனசோர்வு, ஹார்மோன் மாற்றங்கள் ஆகியவற்றை சமநிலைப்படுத்தும். கருப்பை ஆரோக்கியம். பிசிஓஎஸ், மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உதவுகிறது. எலும்பு உறுதி பெறும். கால்சியம் மற்றும் பொட்டாசியம் நிறைந்திருப்பதால் எலும்புகள் வலுவாக இருக்கும். சிலிர்ப்பு, நரம்பு தளர்ச்சி நீங்கும். தூக்கமின்மை, மன அழுத்தம், நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. மழுங்கல் சருமத்தை நீக்கி முகம் குளிர்ச்சி அடைய செய்யும். முகப்பரு, கரும்புள்ளிகள், தோல் சீர், வறட்சி ஆகியவற்றை குறைத்து தோலை பளபளப்பாக மாற்றும். எப்படி உண்ணலாம்? காலை வெறும் வயிற்றில் ஐந்து முதல் பத்து உலர் திராட்சைகளை நனைத்து சாப்பிடலாம். பால் அல்லது சீரான உணவுகளில் சேர்த்துக் கொள்ளலாம். குழந்தைகளுக்கு பிஸ்கட் அல்லது ஸ்நாக்ஸ் உணவுகளுடன் கலந்து கொடுக்கலாம். பழ சாலட்டில் சேர்த்து உடலுக்கு சிறந்த சத்துணவாக மாற்றலாம். உலர் திராட்சை ஒரு சிறிய ஆயுர்வேத மருத்துவம் எனலாம். ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் பல்வேறு உடல்நல நன்மைகளை அளிக்கும் இந்த அதிசய உணவை தினசரி உணவில் சேர்த்தால் மருத்துவமனை செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. இன்றே உணவில் உலர் திராட்சையை சேர்த்து ஆரோக்கியமாக இருங்கள்.